Hi friends, welcome to Kattavandi channel. ரொம்ப நாளாக டிப்பர் செகண்ட்ஸில் எதுவும் போடல அப்படின்னு சொல்லி நான் ரொம்ப வியூவர்ஸ் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாங்க. அதனால் இதை பாருங்கள், செகண்ட்ஸில் போடுறேன். செகண்ட்ஸில் வந்து இந்த டிப்பர் சேலம் டைப் டிப்பர் தான். சேஸ் வந்து லாரி சேஸு பாருங்கள், நல்லா ஹெவியான சேஸாக இருக்குது. சேஸில் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தெளிவாக இருக்குது. சேனலும் பார்த்திங்கன்னா 20 குறுக்கு சேனல் இருக்குது. வந்து நீங்கள் நேரில் செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம். அரிப்பு இருக்குது தான், ஆனால் சேஸ் மட்டும் கல் மாதிரி நல்லா தெளிவாக இருக்குது. பாருங்கள், லாரி சேஸாக இருந்தாலும் டயர் நல்லா இருக்குது. மெயினாக இதில் ரீபோல்ட் டயராக இருந்தாலும் இது நல்லா இருக்குது. டயர் சூப்பராக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், சேலம் டைப் டிப்பர் தான், டபுள் டோர் டிப்பரு. இதோட ரேட்டு வந்து ஒரு 85,000 சொல்கிறாங்க. இது வந்து ஃபைனல் ரேட்டு கிடையாது, எந்த ஒரு பொருளோட ரேட்டும் ஃபைனல் ரேட்டு கிடையாது. நேரில் வந்து பார்த்து பேசுனீங்கன்னா முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது, டபுள் டோர் டிப்பரு. பிளாட்ஃபார்மெல்லாம் நல்லா இருக்குது பாருங்கள். பிளாட்ஃபார்ம் சேஸ் நல்லா இருக்குது. சைடு மட்டும் அரிப்பு இருக்குது, அதுவுமே தகடு அந்த பக்கம் ஃப்ரண்ட்டில் அடிச்சிருக்காங்க. மற்றபடி நீங்கள் சைடு வேணால் நீங்கள் புதுசாக கூட போட்டுக்கலாம், அந்தளவுக்கு நல்லா தெளிவாகவும் இருக்குது. பாருங்கள், லாரி சேஸு ஹைட்ராலிக்கெல்லாம் நல்லா வேலை செய்யுது. தூக்குதா அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து கூட எடுத்துக்கலாம். டிராக்டர் மூலமாக நல்லா தெளிவாக இருக்குது. கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். இதெல்லாம் செட்டில்மெண்ட் டெலிவரி தான். அட்வான்ஸ் போட்டு கூட நீங்கள் டைம் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம் தாராளமாக. இந்த டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். டிப்பர் வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், இல்லை டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கும் கால் பண்ணிவிட்டு வாங்க. டிப்பர் நல்லா தெளிவாக இருக்குது. சேஸு எல்லாமே டயரும் நல்லா இருக்குது. சேஸு பிளாட்ஃபார்ம் எல்லாம் நல்லா இருக்குது. சேனலும் 20 குறுக்கு சேனல் இருக்குது. பிளாட்ஃபார்ம் நல்லா இருக்குது பாருங்கள். சேஸ் நல்லா ஹெவியாக இருக்குது. நீங்கள் வந்து பார்த்துட்டு தரமாக தான் இருக்குது. உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் நீங்கள் பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஹைட்ராலிக்கெல்லாம் தூக்குதா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். ஹைட்ராலிக்கெல்லாம் தூக்கும், ஏன்னா புதுசாக ஓஸ் போட்டிருக்கிறாங்க, புது ஓஸு. பிளாட்ஃபார்ம் பாருங்கள், பிளாட்ஃபார்மும் சேஸும் எந்த குறையும் கிடையாது. சைடு மட்டும் அரிப்பு இருக்குது, மற்றபடி நல்லா தெளிவாக தான் இருக்குது டிப்பரு. டிப்பரோட ரேட்டு வந்து 85,000 சொல்கிறாங்க. இது உங்களுடைய பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இருந்தால் நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஏன்னா எந்த ஊரில் இருக்குது அப்படிங்கிறது மெயினு. நீங்கள் வேணும்னா இந்த வண்டிக்கு டிப்பர் எடுத்துகிட்டு போகிறதுக்கு வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வாடகை உங்களுக்கு தான், டெலிவரி நீங்கள் எடுத்துக்கலாம். நாமளே கட்டி அனுப்பி விட்ருவோம். நேரில் வந்து பாருங்கள், பிடிச்சா நீங்கள் டிப்பர் எடுத்துக்கலாம். செகண்ட்ஸில் லோ பட்ஜெட்டில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். செகண்ட்ஸில் டிப்பர் வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஒரு ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க.